ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் அவருடைய கணவரை பற்றி எப்படி தெரிந்து கொள்வதா? ஆம், அதற்கு தானே ஜோதிடம், தெரிந்து கொள்ளலாம். இங்கே செவ்வாய் என்பது ஒரு பெண்ணின் கணவரை குறிக்கும். இப்போது இந்த செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கை என்பது ஜோதிடத்தில் செவ்வாய் புதன் சேர்க்கை அல்லது யுக்தியோகம் என்பார்கள். இது ஒரு நபரின் தைரியம், புத்திசாலித்தனம் மற்றும் செயல்களில் வேகத்தை குறிக்கும் கிரகமாகும். இங்கே செவ்வாய் என்பது தைரியம், மன உறுதி, செயல்களில் வேகம் ஆகியவற்றை குறிக்கும் கிரகம். இந்த கிரகம் ஒருவரின் வாழ்க்கையில் ஆக்ரோஷத்தையும் பாதுகாப்பையும் பிரதிபலிக்கின்றது. புதன் என்பது புத்திசாலித்தனம், தகவல் தொடர்பு, பேச்சுத்திறன் ஆகியவற்றை குறிக்கும் கிரகமாகும். இந்த கிரகம் ஒருவரின் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறனை குறிக்கின்றது. இந்த சேர்க்கை என்பது செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கை ஒரு நபருக்கு தைரியமான புத்திசாலித்தனமான செயல்களை செய்ய ஊக்குவிக்கும். இது ஒரு நபரின் வாழ்க்கையில் வேகமான முடிவுகளை எடுக்க உதவும். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கையானது ஒருவரின் ஜாதகத்தில் இருந்தால் அது அவர்களின் வாழ்க்கையில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். இது ஒருவரின் பேச்சாற்றலை மேம்படுத்தவும் செயல்களில் வேகத்தை கூட்டவும் உதவும். ஆனால் இந்த சேர்க்கையால் சில நேரங்களில் கோபம் மற்றும் முரட்டுத்தனமான குணாதிசயங்களும் ஏற்படலாம். இந்த சேர்க்கை ஒருவரது ஜாதகத்தில் எந்த வீட்டில் உள்ளதோ என்பதை பொறுத்து அதன் தாக்கம் மாறுபடும். ஆகையால் இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை என்பது செவ்வாய்க்கு புதன் பகை. ஆகையால் புதன் வர்த்தகத்தை குறி குறிப்பதால் கணவர் வியாபாரத்தில் ஈடுபடுவார். செவ்வாய் என்ற ஆண் கிரகத்திற்கு புதன் பெண் நண்பர்களை ஏற்படுத்தி கொடுப்பதால் அவருடைய கணவர் மனைவியிடம் என்னென்ன சுகத்தையெல்லாம் அனுபவித்தாரோ அவற்றையெல்லாம் பிற மாதர்களிடம் பெறுவார். புதன் பாதிக்கப்படாமல் இருப்பின் கணவர் அறிவாளியாகவும் நகைச்சுவை மிகுந்தவராகவும் மென்மையாக பேசுபவராகவும் இருப்பார். இதுதான் இந்த ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் அவருடைய கணவரை பற்றி தெரிந்து கொள்ள உதவும் ஜாதக அமைப்பாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.